தீய சக்திகள் வந்து நம்ம வீட்டுல அண்டாம இருக்கிறதுக்கு நிலைவாசல் எவ்வளவு முக்கியம்? நிலைவாசல் வழியா தான் எந்த ஒரு சக்தியுமே உள்ள வரும். அந்த நிலைவாசல்ல நம்ம மாட்டி வைக்க வேண்டிய பொருட்கள்லாம் என்னென்ன மேம்?
அதை வந்து கருப்பு கயரில் வந்து கட்டி வீட்டு வாசலில் தொங்க விட்டுருப்பாங்க. நீங்கள் லாரி முன்னாடி பாருங்கள். ஏன்னா நானும் என் என் நானும் மாந்திரிகத்தில் பாதிக்கப்பட்டவ தான். அதனால் இதில் நான் உங்களுக்கு ஒரு உண்மை சம்பவம் எங்கள் வீட்டில் நடந்ததை சொல்லணுன்ட்டு இருக்கேன். ஏன்னா ஆன்மீக பரிகார நேயர்கள் எல்லாருமே நான் என் கதை சொன்னேன்னா அதை கேட்குறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. பட் இது கதையல்ல, நிஜம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்
மேம். ஆன்மீக பரிகாரத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு புது புது தகவல்கள், ஆன்மீக ரீதியா பூஜை முறைகள், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துகிட்டு இருக்கீங்க மேம். எல்லா மக்களும் ரொம்ப தொடர்ந்து சப்போர்ட் பண்றாங்க உங்களுடைய பதிவுகளுக்கு, ரொம்ப விரும்பி பாக்குறாங்க, செய்யறாங்களும் கூட.
நன்றி நன்றி நன்றி.
அந்த வகையில இன்னைக்கான டாபிக் மேம், தீய சக்திகள் வந்து நம்ம வீட்டுல அண்டாம இருக்கிறதுக்கு நிலைவாசல் எவ்வளவு முக்கியம்? நிலைவாசல் வழியா தான் எந்த ஒரு சக்தியுமே உள்ள வரும். அந்த நிலைவாசல்ல நம்ம மாட்டி வைக்க வேண்டிய பொருட்கள்லாம் என்னென்ன மேம்?
ஜென்ரலி நம்ம பழைய காலத்தில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது அதை மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் கிடையவே கிடையாது. இப்போ வந்து இப்போ எனக்கு தெரியல, இன்னி இன்னைக்கு காலத்துலலாம் நான் ரொம்ப பார்க்குறதில்ல. இந்த படிகாரம்னு ஒன்று உண்டு, ஆலம்னு சொல்லுவோம், அலுமினியம் சல்ஃபேட் அது ஆக்சுவலாக. ஸோ அந்த படிகாரம்க்கு வந்து பார்த்திங்கன்னா தீய விஷயங்களை எடுத்துரும். ஒரு வாட்டர் பியூரிஃபிகேஷன், தண்ணியில் வந்து போடுவாங்க படிகாரத்தை. போட்டால் அந்த டர்ட் எல்லாம் கீழே டெபாசிட் ஆகி அந்த வாட்டர் வந்து கிளியர் ஆகிடும். ஸோ அந்த படிகாரத்துக்கான ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனே என்னென்னா அழுக்கை எடுக்கக்கூடிய தன்மை. அப்போது அந்த பேப்பர் எல்லாம் பார்த்திங்கன்னா அது ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட்டு. ஸோ அந்த அந்த ப அந்த பேப்பர் மக்கி போயிருக்கிற பேப்பரை நல்லா வெள்ளையாக்குறது. பேப்பர் மில்ஸில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அலுமினியம் சல்ஃபேட் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த படிகாரம்னு சொல்லக்கூடியது அவ்வளோ நல்ல ஒரு நெகட்டிவை எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை வந்து கருப்பு கயரில் வந்து கட்டி வீட்டு வாசலில் தொங்க விட்டுருப்பாங்க. நீங்கள் லாரி முன்னாடி பாருங்கள். அதே மாதிரி வியாபார ஸ்தலங்கள்ல எல்லாம் இந்த படிகாரம் வந்து தொங்கும். ஸோ படிகாரம் அப்படிங்கிறது வந்து ஒரு தீய சக்தியை அண்ட விடாமல் உங்களுக்கு செய்யக்கூடிய ஒன்று. நீங்கள் வந்து படிகாரத்தை கருப்பு கயரில் கட்டி வீட்டு வாசலில் தொங்க விடலாம் ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழம் வந்து நீங்கள் எப்படி பண்ணணுன்னா, ஏதாவது ஒரு பங்காளம்மா கோயிலோ இல்லை மாரியம்மன் கோயிலோ அமாவாசைக்கு போயிட்டு சாமிகிட்ட வச்சு நல்லா சாமி கும்பிட்டுட்டு எடுத்துகிட்டு வந்து ஒரு சிகப்பு நல சிகப்பு கலர் துணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சு நம்ம கட்டி நிலையில கட்டி விட்டால் அதுவும் ரொம்ப நல்லது எலுமிச்சம்பழம்.
சில வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எலுமிச்சம்பழம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் கோர்த்து அதை மாதிரி தொங்க விட்டுருப்பாங்க. அதுவும் நீங்கள் பண்ணலாம். அந்த ஒத்த கண்ணு இருக்கக்கூடிய தேங்காய், அதுவும் சொல்லுவாங்க. ஒத்த கண்ணு மட்டும் கிடைக்கும். நீங்கள் அந்த தேங்காய் கடையில் வந்து சொல்லி வச்சிங்கன்னா உங்களுக்கு அதை தருவாங்க. ஸோ அந்த ஒத்த கண்ணு தேங்காயுமே வாங்கிட்டு வந்து சிகப்பு துணியில் அதை வந்து வீட்டு வாசலில் கட்டு.
மேம், பொதுவாகவே நிலைவாசல் அப்படிங்கிறது ஒரு வீட்டுக்கு ரொம்பவே முக்கியம். அந்த நிலைவாசலை நம்ம எப்படி வச்சுக்கிறது சிறப்பு?
நிலவாசல் ஃபஸ்ட்டு ஒட்டடை அடிக்கணும். பாதி பேர் வீட்டில் ஒட்டடை அடிப்பாங்களான்னு தெரில. ஒட்டடை அடித்து நல்லா வாரத்தில் ஒரு நாள் நல்லா அதை தடை தொடச்சிட்டு அமாவாசை பௌர்ணமி நேரங்களில் நீங்கள் நல்லா அதில் மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். நிலைவாசலில் உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு வைஷ்ணவைட்டாக இருக்கீங்கன்னா திருமண், சங்கு, சக்கரம், கருட ஆழ்வார், ஆஞ்சநேயர். ஸோ பெரிய திருவடி, சிறிய திருவடி அந்த மாதிரியான படங்கள் வைக்கலாம். இல்லை தான் உங்களுக்கு இப்போல்லாம் வந்து நமக்கு டைல்ஸ் வந்து வருது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி டைல்ஸும் வந்து நீங்கள் ஒட்டலாம். நமக்கு என்ன மாதிரியான இந்த நிலை வாசலில் உங்கள் உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க ஏதாவது பூஜை பண்ணி மந்திரிச்சு தருவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான தகடுகள் அதெல்லாம் வந்து நீங்கள் வைக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பாருங்களேன், ஒரு இஸ்லாமியர் வீட்டில் வந்து அவங்களோட அந்த மெக்கா மதினா அதில் எழுத்து பொறிக்கப்பட்டதை வச்சுருப்பாங்க. ஒரு கிறிஸ்டியன் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராஸ் வச்சுருப்பாங்க. ஒரு ஹிந்து வீட்டில் ஒரு பிள்ளையார் இருப்பார். ஸோ நிலைவாசலில் ஏதாவது ஒன்று உங்களுடைய ஐடென்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் வச்சுக்கலாம்.
மேம், பொதுவாகவே இந்த குதிரை லாடம் அப்படிங்கிறது நமக்கு வந்து இந்த பேய் பிசாசு, இந்த பில்லி சூன்யம் இதை தடுக்கக்கூடிய ஒன்றா இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆ
அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன மேம்?
அது வைக்கிறதுனால பில்லி சூன்யம்லாம் வராது அப்படிங்கிறதெல்லாம் பொய். ஏன்னா நானும் என் என் நானும் மாந்திரிகத்தில் பாதிக்கப்பட்டவ தான். அதனால் அந்த நான்லாம் அதெல்லாம் வச்சுருந்துருக்கேன். எனக்கு கொண்டாந்து கொடுத்தாங்க. நான் இது வச்சா வராது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. என்ன ஒன்றுன்னா அந்த குதிரை லாடம் அப்படிங்கிறது வந்து அது ஒரு அந்த ஹா ரைட் லெக் லெஃப்ட் லெக்குன்ற இது இருக்குது. ஸோ அது வந்து இடது கால் ஹார்ஸ் ஷூ தான் வந்து ஜென்ரலி வைப்பாங்க. அந்த நில வாசலில் நல்லா தேஞ்சிருக்கணும். அது நடந்து நடந்து நல்லா தேஞ்சிருக்கணும். குதிரை அப்படிங்கிறதே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அஸ்வத்தம்ங்கிறது அவ்வளோ விசேஷம். அஸ்வத்துன்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த குதிரை வந்து ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இறைவன் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், கிரகங்கள் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், இல்லை நமக்கு வந்து பூஜா விஷயங்கள் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், குதிரை plays a very main role. So அதனுடைய அந்த ஹார்ஸ் ஷூ, அந்த குதிரை லாடம் வந்து பாசிட்டிவிட்டியை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். பட் பில்லி சூனியம் ஏவல் செய்வினை இது தனி சப்ஜெக்டு மாந்திரீகம். இது வராது, இதை தடுத்துரும் அப்படின்னு சொல்கிறது பொய், அது கிடையாது.
மேம், பொதுவாகவே இப்ப பெண்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகும்போது பாதுகாப்பா இருக்கணும். குறிப்பா திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த ஏஜ்டனான அந்த இளம் பெண்கள் வந்து பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னா தன்னுடைய கைகள்லையோ இல்ல நான் ஸ்கூல் பேக்லயோ என்ன மாதிரி விஷயங்களை இந்த மாதிரி எடுத்துட்டு போறது சிறப்பு?
அதாவது பழைய காலத்தில் இந்த நம்ம பாட்டிங்கெல்லாம் வந்து ஏஜ் அட்டன் பண்ணோன்னே காலில் வந்து இந்த இரும்பு மெட்டி மாதிரி போட்டு விடுவாங்க, தடை. அது கண்டிப்பாக போடணும். அதுவும் பெண்களுக்கு வந்து இடது காலில் அந்த மெட்டி போடுற அந்த விரலில் அந்த ஒரு சின்னதாக ஒரு இரும்பு போட்டு வைக்கணும். அந்த குழந்தைங்க கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் கண்டிப்பாக போட்டிருக்கணும். ஏஜ் அட்டன் பண்ணுற குழந்தைங்க ஒரு மாதம் வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏதாவது ஒரு கெட்டது, கெட்ட ஆத்மாக்கள் இல்லை ஏதாவது ஒரு வகையில் அந்த பிள்ளைங்களுக்கு உடம்பு ரீதியாக அது போய் உட்கார்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
பொதுவாகவே தீய சக்திகள் வந்து நம்ம வீட்டுல குடியேறக்கூடிய இடம் அப்படின்னா நீங்க எதை மேம் சொல்லுவீங்க? இந்த எதிர்மறை ஆற்றலை வீட்டுக்குள்ளேருந்து வெளியேற்றத்திற்கு வேற என்ன பண்ணலாம்?
சி ஜென்ரலி இந்த சுடுகாடு பக்கத்துல எல்லாம் வீடுகள்லாம் இருக்கும். அது வந்து அவாய்டே பண்ண முடியல. அது இப்போல்லாம் வந்து நிறையாவே வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. சில பேர் சொல்லுவாங்க அது என்ன பண்ண போகுது, கிடையவே கிடையாது. நீங்கள் சுடுகாடு பக்கத்தில் இருந்தாலும் சரி, கோயில் பக்கத்தில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, பிரபஞ்சத்தில் நிறைய ஆத்மாக்கள் அலைஞ்சுன்னு தான் இருக்கும். ஒரு சிலர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பூஜை புனஸ்காரம் எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் சில ஆத்மாக்கள் வந்து உட்காரும் அந்த வீட்டில், நமக்கு தெரியாது, வழிப்போக்கில் வந்து உட்காரும். அந்த அந்த ம இதை வந்து எனக்கு ஐயோ எப்படி அவாய்ட் பண்ணுறதுங்கிறதில்ல. அப்பப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி வந்து கிளென்சிங் தான், உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு. ஸோ பொதுவாக நம்ம நம்மளுடைய வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களில் வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு கிரகம் நம்ம வீட்டில் வந்து தீய சக்திகள் அண்டாமல் இருக்கிறதும் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் வெளியில் போகிறதுக்கும் தான் அப்பப்போ ஹோமங்கள் பண்ணுறோம், இல்லை சில தகடுகள் நம்ம செய்கிறோம். பூமி வீடு கட்டும் பொழுதே நம்ம சில தகடுகள்லாம் வைக்கிறோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம வீட்டில் உட்காராது. இப்போ போகிறது வழிப்போக்கில் இங்கே உட்காராம வேற எங்கேயாவது போய் உட்காந்துக்கும். ஸோ ஒரு வீட்டில் வந்து கட்டும் பொழுதே அந்த பில்லர் போடுறோம் பார்த்தீங்களா? அந்த பில்லர் போடும் பொழுதே அந்த நாலு பில்லருக்கு நம்ம நாலு பில்லர் கட்டும் பொழுதும் அது கட்டு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. தீய சக்திகள் அண்டாமல் இருப்பதற்கும் இந்த வீட்டில் ஏதாவது இருந்தாலும் வெளியேறுவதற்கும் நம்ம பில்லரில் வந்து. ஸோ ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க வந்து கேட்பாங்க, நம்ம என்ன பண்ண, புதுசாக நீங்கள் கட்டினீங்கன்னா டைல்ஸ் போடுறதுக்கு முன்னாடி அந்த தகடை வந்து வச்சுட்டு நம்ம டைல்ஸ் போட்டுக்கலாம். அண்டு இப்போ ஆல்ரெடி கட்டிட்டோம், இதுக்கு ஏதாவது இருக்கானாலும் இப்போவும் இருக்குது. ஸோ இதெல்லாம் மந்திர பலங்களால் செய்கிறது தான்.
சிறப்பு மேம். ரொம்ப அழகா வீடு முழுவதும் தீய சக்திகள் அண்டாமல் இருப்பதற்கு வீட்டு வாசல்லையும் சரி வீட்டு உள்ளேயும் சரி என்ன பண்ணலாம்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல தகவல் மேம், நன்றி.
இதில் நான் உங்களுக்கு ஒரு உண்மை சம்பவம் எங்கள் வீட்டில் நடந்ததை சொல்லணுன்ட்டு இருக்கேன். ஏன்னா ஆன்மீக பரிகார நேயர்கள் எல்லாருமே நான் என் கதை சொன்னேன்னா அதை கேட்குறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. பட் இது கதையல்ல, நிஜம்.
என் வீட்டில் வந்துட்டு என் நானும் என் ஹஸ்பண்ட் தவிர வேறு யாரும் இல்லை. எங்கள் மங்களூர் வீடு. அப்போ நான் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி வச்சுருந்தேன். நானும் ஹஸ்பண்டும் போயிட்டோம். வே கோகர்ணாவும் எங்கேயோ போனோம். நான் போயிட்டு வரேன், என் சர்வெண்ட்டும் வரல. ஆனால் அந்த எங்கள் வீட்டில் வாங்கி வச்சுருந்த அந்த ஃப்ரூட் வந்து இப்படி கடித்து சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி கடித்து சாப்பிட்ட மாதிரி இருந்தது. ஃப்ரூட் பாஸ்கெட்டில் நான் மூடி வேற வச்சுருக்கேன். ஸோ அந்த சண்டே என் வீட்டில் சர்வெண்ட் வரல, வேறு யாரும் வரல, நானும் இவரும் தான். நாங்கள் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டோம். வந்து பார்த்தோம், ஜென்ரலாக என் ஹஸ்பண்ட் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டார். எனக்கு அதை பார்த்த உடனே ஒரு நிமிஷம் பயங்கரமாக ஒரு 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 நிமிஷம் நான் பயந்துட்டேன். ஐயோ என்னடா இது, எலி கடிச்சிருக்குமா அப்படின்னு தான் நான் ஃபஸ்ட் நினச்சேன். அப்போ எலி கடிச்சிருந்தா என் ஃப்ரூட் பாஸ்கெட்டையும் கடிச்சிருக்கணும், கடிச்சிட்டு தான் அதை கடிக்கணும். டக்குன்னு என் குருநாதருக்கு ஃபோன் பண்ணேன். நான் சொன்னேன், ஐயோ சாமி இது மாதிரி இருக்குது, கொஞ்சம் என்னங்கிறத எனக்கு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்து அவருக்கு அனுப்பிச்சேன். நீங்கள் சென்னை வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் நான் சென்னை வந்துட்டு எனக்கு கேட்டேன். ஆனால் என் மனசில் மட்டும் அந்த பயம் விடவே இல்லை. ஆனால் அது வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது ஃப்ளாட்ஸ் அது இருக்குது. அங்கே எல்லாமே ஐஏஎஸ் ஐஏஎஸ் ஐஆர்எஸ் ஆஃபீஸர்ஸ் தான் இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட செக்யூரிட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டில் ஏழு செக்யூரிட்டி இருப்பாங்க. ஏன்னா கர்நாடகா பார்லிமெண்ட் ஸ்பீக்கர்லாமும் அந்த ஃப்ளாட்டில் தான் இருக்காங்க. செக்யூரிட்டிக்கெல்லாம் ஒன்றும் பஞ்சமே கிடையாது. பட் எனக்கு என்னமோ அந்த சைன் வந்து சரியாக படலை. அப்புறம் சரின்னு சொல்லிவிட்டு உடனே ஃபோன் பண்ணி சாமி கேட்டு அந்த அமாவாசை பௌர்ணமியிலே அது என்னெல்லாம் நான் பார்த்து அப்புறம் அவர் சொன்னார், நீ ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை, ஏதோ ஒரு தெய்வ சக்தி அங்கே இருந்திருக்கு, ஏதோ ஒரு தெய்வம் அந்த ஏதோ அதை வந்து சாப்பிட்டுட்டு போயிருக்கு அப்படின்னு சொன்னார். எனக்கு அப்போ தான் ஒரு நிமிஷம் நிம்மதியாக இருந்தது. அப்புறம் அவர் சொன்னார், இது தீய சக்தியாக இருந்தாலும் நமக்கு கஷ்டம்தான் சாமி, ஏன்னா ஸ்ரீதர் மட்டும்தாங்க இருக்கார், பட் நான் என்னன்றதை நான் பார்த்துறேன்னு சொல்லிட்டு அவர் தான் பார்த்து எனக்கு சரி பண்ணி கொடுத்தார். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இதெல்லாம் எங்கள் வீட்டில் நடந்தது. அண்ட் மாந்திரீகத்தில் நான் நிறைய பார்த்துருக்கேன். அது ஒரு தனி வீடியோ, உங்களுக்கு அந்த கதையை சொல்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.